ஊருக்குள்ள பெருசுங்க இந்த போறானே அவன் தெய்வப்பிறவிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இந்த நபரை அழைக்க தோணும். திருநெல்வேலி மாவட்டத்தின் பழமையான வீடுகள், வீதிகள், கோவில்கள், வயல்வெளிகளை கண்முன்ன உயிரோட்டமா காட்சியா தன்னோட திறமையான ஓவியம் மூலமா நம் மனசை திருடிய கள்வன். இது போட்டோவா இல்ல ஏஐ தொழில்நுட்பமா? நம்ம மனசை போட்டு குழம்ப வைக்கும் இவரோட ஓவிய படைப்புகள். சத்தியமா நம்மளால நம்ப முடியாது. அவ்வளோ தத்ரூபமா இருக்கும். இவரோட ஓவியம் நம்மளோட பேசும், நம்மளோட நிம்மதிப்படுத்தும், நமக்கு ஆலோசனை கொடுக்கும், நம்மளை உற்சாகப்படுத்தும், நம்மளை பூரிப்படை செய்யும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த மனுஷனோட ஓவியம். அந்த ஓவிய திறமை எவ்வளோ எளிமையா யாருக்கும் ஈஸியா கிடைச்சிடாது. கண்ணு படம் பிடிச்சத, மனசுல பதிஞ்சத கையால அப்படியே உசுரோட வரையணும்னா கண்டிப்பா அந்த இறைவனோட ஸ்பெஷல் பார்வை இருந்தால் மட்டுமே முடியும். அதோட மூளையும் முழுமையா வேலை செய்யணும். அந்த அற்புத தெய்வப்பிறவி நம் மனதை தெரிய நம் நெல்லை மண்ணின் மரியாதைக்குரிய திரு கோவில் பிச்சை அவர்கள் அன்னாருக்கு நுண்ணியவன் என்பவன் நுண்ணியவற்றை காண்பான் அணிந்துணர்வான் ஆயின் அவன். நுணுக்கமானதை காணும் திறனும் அதை உணர்ந்து வெளிப்படுத்தும் அறிவும் உடையவனே உண்மையான நுண்ணறிவாளன். இந்த திருக்குறளை அர்ப்பணித்து Nellai Life வழங்கும் நற்பணி சாதனையாளர் அறம் விருது பெறுவதற்கு அன்னாரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி மலராக அர்ப்பணித்து நற்பணி சாதனையாளர் அறம் விருது வழங்கி நமது Nellai Life இந்த வரலாற்று நாயகனுக்கு விருது வழங்கி தனது வரலாற்று பதிவு செய்து பெருமை கொள்கிறது.